ஆஹ் என் பேர் நந்தினி. மைட்ரல் ஹெல்த் கேரோட one of the one of the service that we are providing வந்து கெட் பி வேல்யூ. நான் கெட் பி வேல்யூல அட்மினா வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இங்க நாங்க பேசிக்கா it's a statistical analysis company. We started இந்த கம்பெனி எப்போ ஸ்டார்ட் பண்ணோம்னா டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். ப்ரிடாமினண்டா I would say like நாங்க தான் வந்து ஆன்லைன்ல ப்ரொஃபஷனலா ஒரு ஆர்கனைஸ்டா இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் அனாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ப்ரிடாமினண்டா டாக்டர்ஸ்க்கு இனிஷியலா நாங்க ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டு இருந்தோம். இப்போ we also get clients from U S எல்லா இடத்துல இருந்தும். இது எல்லா ஸ்டாட்டிஸ்டிக்கல், அதாவது பிஜி பண்றவங்க, பிஹெச்டி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல பண்றவங்க, அவங்க எல்லாத்துக்குமே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். You can just upload your data. நீங்க டேட்டாவை அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா நாங்க உங்களுக்கு பி வேல்யூ டெரைவ் பண்ணி நாங்க கொடுத்துருவோம். ஸோ அக்யூரசி அந்த பார்ட்டு, நீங்க கொடுக்குற டேட்டாக்கான ஆன் ஆன் டைம் இன்புட்ஸ் எல்லாமே நாங்க வந்து அக்யூரேட்டா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எங்க எங்களோட பெரிய ப்ரோஸ் அப்படின்னு நீங்க எடுத்தீங்கனாலே ஆன் டைமா உங்களுக்கு ரெசல்யூஷன் கொடுக்கறது, customised resolution. Say for example ஒவ்வொருத்தருக்கு கொஞ்சம் அஹ், சில கஸ்டமைஸ் தேவைப்படும். ஸோ அதெல்லாம் அஹ், ஓரளவுக்கு நாங்க வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராவா மினிமல் காஸ்ட்லயே பண்ணி தந்துடுறோம் அது எல்லாத்தையுமே. ஸோ இதெல்லாம் தான் எங்க கெட் பி வேல்யூவோட மெயின் ப்ரோஸ். ஸோ நீங்க ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உங்களுக்கு ப்ரிடாமினன்ட் பிளஸ் டாக்டர்ஸ் பிளஸ் இந்த மாதிரி எல்லாருக்குமே கெட் பி வேல்யூல இருக்கிற சொல்யூஷன்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மெயினா மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ்க்கு, இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அவங்களுக்கெல்லாம் இந்த டேட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ப்ளஸ் நாங்க சாம்பிள் சைஸிங்கும் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அந்த அனாலிசிஸும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ நீங்க ஒரு ரெண்டு மூணு டேட்டாவை கம்பேர் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கும்போது ஆஹ் அந்த டேட்டா கம்பேரிசன் பிளஸ் அனாலிட்டிக்ஸ் அது எல்லாத்தையுமே ஆஹ் குறிப்பிட்ட ஒரு டைம்குள்ள குவாலிட்டி அவுட்புட்டோட நாங்க உங்களுக்கு டெலிவர் பண்ண முடியும்.